வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
முள்ளிவாய்க்காலில் தமிழ் சமூகத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம் என உமாகுமரன் தெரிவித்துள்ளார். தமிழ் உணர்வுள்ள தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க கூடாது என நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். நாட்டில் மக்கள் விரோத அரசாங்கமே ஆட்சியில் உள்ளது என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் இருபதிற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கடும் வெப்பமான வானிலை நிலவும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமரின் விஜயத்தின் போது திறக்கப்பட்ட விவசாய சேமிப்பு வளாகம் இன்னும் செயற்படவில்லை என ஹர்ஷ டி சில்வா குற்றம் சாட்டியுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அளிக்கப்படாத வாக்குகள் அளிக்கப்பட்ட வாக்குகளை விட அதிகமாக இருக்கும் என வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கி கடற்கரை பகுதியில் வைத்து காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கிளிநொச்சியில் அரச உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கிய காவல்துறையினரை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைக்கு அழைத்துள்ளது. உயர் பாதுகாப்பு சிறைச்சாலை அதிகாரி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். காசாவில் தாம் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸின் முக்கிய தளபதிகளை கொன்றதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
மாலைத்தீவில் இஸ்ரேல் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். முள்ளிவாய்க்காலில் தமிழ் சமூகத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம் என உமாகுமரன் தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்காலில் தமிழ் சமூகத்திற்கு இழைக்கப்பட்ட அநீதிகளை நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம் என பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினரான உமா குமரன் தெரிவித்துள்ளார். தமிழ் புத்தாண்டுக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் வெளியிட்டுள்ள வாழ்த்து செய்தியிலேயே மேற்குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் தமிழ் புது வருடத்தினை கொண்டாடும் இந்த தருணத்தில் பிரிட்டனிலும் உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுக்கு என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது புதிய ஆரம்பங்கள், பிரதிபலிப்புகள் மற்றும் நம்பிக்கைகளுக்கான தருணம். மேலும் இங்கிலாந்து முழுவதிலும் உள்ள தமிழ் சமூகத்திற்கான பரப்புரை செய்வதற்கான எனது அர்ப்பணிப்பை மீண்டும் புதுப்பிப்பதற்கான ஒரு தருணம். தமிழ் பாரம்பரியத்தின் முதல் பிரிட்டிஷ் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் தமிழ் புத்தாண்டு தனிப்பட்ட அர்த்தத்தை கொண்டுள்ளது. எங்களது சமூகம் ஒரு பெருமை மிக்க சமூகம், வலிமை மற்றும் மீள் எழுச்சியின் கதை. பல குடும்பங்களைப் போல எனது பெற்றோர்கள் பாதுகாப்பை தேடி இலங்கையிலிருந்து தப்பி வெளியேறினார்கள். வலிமை, தியாகம் மற்றும் உறுதியுடன் புதிய நாட்டில் வாழ்க்கையை உருவாக்கிய அவர்களின் கதை பிரிட்டனின் கதையின் ஒரு பகுதியாகும். இன்று அவர்களின் மகளாக, உங்களின் நாடாளுமன்ற உறுப்பினராக அவர்களின் நம்பிக்கையையும் உங்களின் நம்பிக்கையையும் நான் நாடாளுமன்றத்தில் சுமக்கின்றேன். கடந்த ஜூலை மாதம் நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டது முதல் அரசாங்கத்தில் எங்களின் குரல்கள் செவிமடுக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக நான் பாடுபட்டிருக்கின்றேன். நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற அடிப்படையில் எனது முதல் நடவடிக்கைகளில் ஒன்றாக இலங்கையில் போர் குற்றச்சாட்டுகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக பயண தடைகளை விதிக்க வேண்டும் என நான் அழைப்பு விடுத்தேன். அன்றிலிருந்து இந்த விடயம் தொடர்பில் செயற்படுவதை நான் நிறுத்தவில்லை. பதினைந்து துயரமான வருடங்களுக்கு பின்னர் தொழிற்கட்சி இது குறித்து நடவடிக்கை எடுத்துள்ளது என்பது குறித்து நான் பெருமிதம் அடைகின்றேன். இலங்கையின் உள்நாட்டு யுத்தத்தின் போது இழைக்கப்பட்ட அட்டூழியங்களுக்கு காரணமான இலங்கை இராணுவத்தின் சிரேஷ்ட அதிகாரிகளுக்கு எதிராக மார்ச் மாதம் பிரிட்டிஷ் அரசாங்கம் தடைகளை விதித்தது. இது நீதிக்கான நீண்ட காலமாக காத்திருந்த பல குடும்பங்களுக்கு மிக முக்கியமானதொரு தருணம். ஆனால் நீதி என்பது ஒரு முறை மாத்திரம் நடக்கும் நிகழ்வல்ல. நாம் தொடர்ந்து செயற்பட வேண்டும். ஐநாவின் மனித உரிமை ஆணையாளரின் பரிந்துரைக்கேற்ப இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பராப்படுத்த வேண்டும் என நான் அழைப்பு விடுத்துள்ளேன். மாவீரர் நாளன்று வெளிவிவகார குழுவின் அமர்வில் இந்த விடயத்தை வெளிவிவகார அமைச்சரின் கவனத்திற்கு நேரடியாக கொண்டு சென்றேன். நீதி, உண்மை, பொறுப்புக்கூறல் ஆகியவற்றை நான் உறுதியாக நம்புவதனால் இதனை செய்தேன். இவை அருவமான கொள்கைகள் இல்லை. தமிழ் குடும்பங்களை பொறுத்தவரையில் இவை ஆழமானவை, தனிப்பட்டவை. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொடூரங்களை நாங்கள் நினைவில் கொள்கின்றோம். மருத்துவமனைகள் மீது எறிகணை தாக்குதல்கள், பாதுகாப்பு வலயங்கள் என அறிவிக்கப்பட்டவைகளில் காணாமல் போன ஆயிரக்கணக்கானோர், மனித குலத்தின் மிக மோசமானவற்றை எதிர்கொண்டு தப்பிய தலைமுறை இன்னும் சுமக்கும் அதிர்ச்சி காயங்கள் நாங்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். நாங்கள் தொடர்ந்தும் பதில்களை தேடுவதை நிறுத்தக்கூடாது என அவர் தெரிவித்துள்ளார்.
தமிழ் உணர்வுள்ள தமிழ் மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க கூடாது என நா வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார்.
தமிழ் உணர்வுள்ள தாய்ப்பால் குடித்து வளர்ந்த தமிழ் இரத்தமுள்ளவர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க கூடாது என வர்ணகுலசிங்கம் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் யாழ் வடமராட்சி ஊடக இல்லத்தில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே வடமாகாண கடற்றொழில் இணையத்தின் பிரதிநிதி நா வர்ணகுலசிங்கம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று எமது கடற்றொழில் சம்பந்தமாக எந்தவித நடவடிக்கையும் எடுக்க முடியாதவாறு ஆக்கப்பூர்வமாக முடிவுகளையும் எடுக்க முடியாத கடற்றொழில் அமைச்சர் கடற்றொழில் சம்பந்தமான வேலைகளை விட்டுவிட்டு தனது கட்சிக்கு உள்ளூராட்சி சபை தேர்தலுக்காக பிரச்சாரம் செய்கிறார். இவ்வாறு எவ்வளவோ பிரச்சனைகள் காணப்படுகின்றன. அதற்கு முகம் கொடுக்காமல் தனது கட்சியை வளர்த்து கொண்டு திரிகிறார். இந்திய இலங்கை மீனவர்கள் பிரச்சனை தொடர்பில் பேசப்பட வேண்டும். தற்போது இந்திய மீனவர்கள் மீன்பிடி தடை காலத்தில் உள்ளனர். இந்த வேளையில் இரு நாட்டு மீனவர்களின் பிரச்சனைகளையும் பேசி ஒரு சிறந்த தீர்வுக்கு வர வேண்டும். எதிர்வரும் தேர்தலில் மக்கள் கூட்டாக உள்ள கட்சிக்கே வாக்களிக்க வேண்டும், ஊதாரிகளுக்கு அல்ல. தமிழ் உணர்வுள்ள தாய்ப்பால் குடித்து வளர்ந்த தமிழ் இரத்தமுள்ளவர்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிக்க கூடாது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு சில அரசியல்வாதிகள், சில போலி அரசியல்வாதிகள் இந்த நீலீர் கண்ணீர் வடித்த உடனே வெளிநாட்டிலேருந்து டயஸ்போரால இருந்து எல்லாரும் இருந்து காசு அனுப்புறீங்க. அவங்களை அந்த காசை வச்சு கொண்டுதான் இந்த திமிர்குணம் மாறுறாங்க. ஏன்னா முந்நூறு நானூறு ஏக்கர்ல காணியை பிடிக்கிறவனும், பெட்ரோல் சைட் எடுக்கிறவனும், பார்களை கொடுக்கிறவனும், கூல் பார் வச்சிருக்கிறவனும், அடுத்தது ஷாப்பிங் சென்டர் வச்சிருக்கிறவனும், அடுத்தது எவ்வளவு எல்லாம் செய்து கொண்டிருக்கிறாங்க. இங்க அவ்வளவுக்கும் சுயலாபம், ஒரு பொய் அரசியல் நடத்துறாங்க. இந்த பொய் அரசியல் நடத்துறவங்களே ஒன்று சேர முடியல உங்களால. ஒன்று சேருங்கோ, நல்லதோ கெட்டதோ, நல்லதோ கெட்டதோ, கள்ளனோ காடனோ, நீங்க ஒன்று சேருங்க, ஒன்று சேர்ந்து மக்கள் மத்தியில வாங்கோ. அதுக்கு பிறகு உங்களுக்கு மக்கள் ஓட் பண்ணலன்னு சொன்னால் நீங்கள் எல்லாரும் விட்டுட்டு போக வேண்டியா. ஏன்னு சொன்னா மக்களுக்கு உங்களுக்கு நூற்று எழுபது விதமான நம்பிக்கையும் விட்டு போச்சு. இந்த பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு நீங்கள் என்னத்தை கிழிச்சறீங்க? பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு என்னத்தை கிழிச்சிருங்க? மக்களுக்கு என்னத்தை ஒன்றை சொல்லுங்க, அவ எடுத்து கொடுத்துறாங்கன்னு சொல்லி ஏதாவது ஒன்றை சொல்லுங்க. எல்லா அரசாங்கம் வந்து சொல்றதை அதை கேட்டு போட்டு அங்கே அரசாங்கத்தோட போய் அங்க போய் இருந்தோம் ஒட்டி உறவாடி நக்கி போட்டு இங்க வந்து வீரவசனம் பெயர்றது எல்லாரையும் பற்றி தெரியும். அது எல்லா அரசியல்வாதிகளையும் பற்றி எங்களுக்கு தெரியும். நாங்களும் சும்மா இல்லை, நாங்களும் எத்தனை இடங்கள் போய் பார்த்து நாங்களும் எத்தனை பேரோட கதைக்கிறாங்க. சாதியம் பார்க்கிற அரசியல்வாதிகள் போல் உண்மையா சுயலாபம் பார்க்கிற அரசியல்வாதிகள் இப்ப இங்கே இருக்கிறாங்க, பொய்யான அரசியல்வாதிகள். அப்ப திருப்பியும் இந்த ஒன்று சேர்ந்து இருக்கிறாங்க, ஒரு எட்டு ஒன்பது பேர் சேர்ந்து ஒன்று சேர்ந்திருக்காங்க. அதோட நீங்களும் ஒன்று சேர வேணும். நீங்கள் வேறு பிரத்தியா நிற்கிறீர்கள். நீங்கள் பிரத்தியா நின்றால் தயவு செய்து மக்கள் ஒருவரும் உங்களுக்கு ஓட் பண்ணக்கூடாது. எம்பிபி அரசாங்கத்திலே இருந்து ஒன்று சேராமல் சுயலா சுயலாப அரசியல் நடத்துறவங்க ஒருத்தருக்கும் மக்கள் ஓட் பண்ணக்கூடாது. நீங்கள் தமிழன் என்றால் தமிழனா இருக்கும், சூடு சுரண ரோசமான உள்ள தமிழனா இருக்கும். உங்களோட ரத்தத்தில தமிழ் ரத்தம் ஓடணும். உங்களோட உண்மையின்படி ஒரு தமிழ் தாய் இந்த பால் குடிச்சவன் ஒரு காலமும் மாறி போட் பண்ண மாட்டான். எம்பிபி அரசாங்கத்துக்கும் சரி, இந்த பொய்யான ஒரு சுயலாப அரசியல்வாதிகளுக்கும் சரி போட் பண்ணக்கூடாது.
எவனவன் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒருமிக்க நிற்கிறாங்களோ அவங்களுக்கு போட் பண்ணாது. யாரா இருந்தாலும் சரி, அது இந்த சுயேட்சை கட்சி, மயிர் கட்சி, மட்ட கட்சி அதற்கும் போடாதீங்க தயவு செய்து. இன்றைக்கு நாங்கள் நாங்களா நிற்போம். இன்றைக்கு நாங்கள் நாங்களா இல்லைன்னு சொன்னால் கஷ்டம். இன்னும் பெரும் பெருங்கால் இன்றைக்கு யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு அவர் ஒருவர் சொல்றார், இந்த விகாரி அமைக்கிறாங்களா, தையிட்டில் அமைக்கிறாங்களா, அங்கே அமைக்கிறாங்க, இங்கே. அதே மாதிரி சிங்கள இடங்களையும் கொண்டு நீங்கள் சிவன் கோயிலை கட்டுங்கோ, பிள்ளையார் கோயிலை கட்டுங்கோ, முருகன் கோயிலை கட்டுங்கோ, அங்கேயும் கொண்டே தமிழ் மக்களை கொண்டே குடியிருத்துங்கோ. இங்கேயும் வந்து அவங்க விகாரியை கட்டுறாங்க, சிங்களவரை கொண்டு வந்து குடியேறிட்டு. அப்ப ரெண்டு பகுதியும் சமமா வாழலாம். ஒரு சொரியன், ஒரு சொறி நாய் ஒன்று சொல்லி அது சில இந்த வாட்ஸ்அப்பில் விட்டு கிடக்கு. ஏன்னு சொன்னால் அது ஏற்கனவே எங்களுக்கு தெரியும், டபுள் கே மாறுறான் என்று தெரியும், எங்களுக்கு தெரியும். பிறகு பிறகு சில வசனங்கள் கதைகளை கேட்ட உடனே நாங்கள் அவன் இப்படி கதைக்கிறான் என்று போட்டு இருந்தது. பிறகு இப்பதான் பார்த்தா தெரியுது அவன் குணம், அந்த உண்மையின்படியான சுயரூபம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இவங்கள் எல்லாரும் ஒரு மனுஷன், ஒட்டுக்குழுக்காரன், அவன் இவன் ஒருதனுக்கும் மக்கள் போட் பண்ணக்கூடாது. எவன் ஒன்று சேர்ந்து ஒருமித்த குரல்ல தமிழ் மக்கள் தமிழ் தேசியத்துக்காக எங்கள் இந்த தமிழற்ற சுய உரிமைக்காக இன்றைய குரல் கொடுத்து போராடுறாரோ தயவு செய்து அவங்களுக்கு போட் பண்ணுங்க. உண்மையின்படி சுயலாபம், தங்களது சுயநல அரசியலுக்காக அரசியல் கேட்கிறாங்க. ஒன்று சேராமல் புறம்பா நின்று கொண்டு இந்த மக்களை குழப்பி கூத்தாடித்தான் இன்றைக்கு மூன்று சீட்டை இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் அவன் நாடாளுமன்ற தேர்தல் எடுத்தவன். இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் இன்றைக்கு அதை எடுத்துக்கொண்டு இன்றைக்கு மேல் தட்டுறான். தாங்கள் எல்லாத்தையும் பிடிப்போம் உண்டு. தயவு செய்து மக்களை உங்களை தயவாக கேட்கிறான், தமிழன் தமிழனா இருக்கணும். உண்மையா இதுக்கு மேலேயும் நாங்கள் சொல்லலாம், சூடு சுருண ரோசம் மானம் உள்ள தமிழன்டா தமிழனா இருக்கணும். ரத்தத்துல தமிழ் ரத்தம் ஓடணும், துடிக்கணும். தமிழன்டா துடிக்கணும். உண்மை என்பார் தமிழ் தாய் இந்த பால் குடிச்சோம்னா துடிக்கும். நாங்கள் யார்? எங்களுடைய வருங்காலம் பின் எங்களுடைய போன காலங்களை யோசித்து பாருங்க, நாங்கள் எவ்வளவு கேவலப்படுறாங்கன்னு சொல்லி. தின்ன வழி இல்லாமல், கஞ்சிக்கு வழி இல்லாமல், ஆ இன்றைக்கு வெத்தில இல்லைன்னு சொல்லி நியாயகுரி வீதி எடுத்து வெத்தில போட்டு நீங்கள் உப்பு இல்லைன்னு போட்டு கடத்தண்ணியை கொடுத்து கறியை விட்டு உப்பு நாங்கள் சமைச்சு சாப்பிட்டுறாங்க. மீன் இல்லை, ஒன்றும் இல்லை, கஞ்சி மாத்திரம் குடிச்சுதான் நாங்கள் வந்துறாங்க. எல்லாத்தையும் நீங்கள் மறந்து போனீங்களோ? அல்ல அதுக்கு முதல் யோசிச்சு பாருங்க. எண்பத்தி மூணு கலவரம், அதுக்கு முதல் ஒரு கலவரம், கொழும்பில் நடந்த கலவரம். சாதாரணமா யோசிச்சு பாருங்க, மீசாலையில ஒரு கொலை, ஒரு போலீஸ்காரர் ஒரு கொலை செய்தவன், எட்டு பேரை வெட்டி கொலை செய்தவன். அவனுக்கு ஆயுள் தண்டனை வழங்கி இன்றைக்கு அவரை ஜனாதிபதி மன்னிப்பு வழங்கி விடுதலை செய்திருக்கிறார். ஆனா இன்றைக்கு எங்களது அரசியல்வாதிகள் அண்டையிலிருந்து இன்றை வரை ஜெயிலில் இருந்து செத்து கொண்டிருக்கிறாங்க. ஏன் அவங்களுக்கு ஏன் மன்னிப்பு கொடுத்து ஏன் விடுதலை செய்யலாமோ? எட்டு பேரை கொலை செய்தவனை விடலாம் மன்னிப்பு கொடுத்து இன்றைக்கு எங்களுடைய அரசியல்வாதிகளை ஏன் விடையலாம்? இன்றைக்கு காணாமல் ஆக்கப்பட்ட பிள்ளைகள், காணாமல் ஆக்கப்பட்டதை விட பிள்ளைகள் ஒப்படை கையால கூட்டிக்கொண்டு ஒப்படைத்த பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது? எங்கே அந்த பிள்ளைகள் எல்லாம்? அதை பற்றி எவன்டா கதைக்கிறீர்கள்? ஒட்டுமொத்தமா எல்லாரும் ஒன்று சேர்ந்து கதைக்கு பார்ப்போம், ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க பார்ப்போம். மக்கள் உங்களுக்கு பின்னால நிற்கும். வடக்கு கிழக்கிலே எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒரே முகமா நில்லுங்க, மக்கள் உங்களுக்கு பின்னால் எங்கே இருந்தாலும் அணிதிர தயார். நீங்கள் கேவலம் கட்ட சுயலாப அரசியல் நடத்துகிற இன்றைக்கு மக்கள் மாறி போயிருக்கிறேன். தயவு செய்து நான் திருப்பியும் திருப்பி மக்களை கேட்கிறது இதுதான். தயவு செய்து மக்களை சிந்தியுங்கள். தமிழன் தமிழனா இருக்க வேணும். தமிழன் தமிழனா இருந்து கொண்டுதான் நாங்கள் எங்கட பிரச்சனைக்கு முகம் கொடுக்கலாம். திருப்பியும் திருப்பி மன்றாட்டமா தமிழர் எங்கட மக்களை கேட்டுக்கொள்வது இதுதான். நன்றி, வணக்கம்.
நாட்டில் மக்கள் விரோத அரசாங்கமே ஆட்சியில் உள்ளது என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நாட்டில் மக்கள் விரோத அரசாங்கமே ஆட்சியில் உள்ளது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு தேவையான உப்பை உரிய முறையில் விநியோகம் செய்ய முடியாத அரசாங்கத்தினால் எவ்வாறு மக்களுக்கு நலன்களை வழங்க முடியும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். நீர்கொழும்பு கொச்சிக்கடை பகுதியில் நடைபெற்ற பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். வாய்ப்பேச்சு அரசியலையும் நடைமுறை அரசியலையும் பலர் புரிந்து கொள்ள தவறியுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். அரசியல் மேடைகளில் அளிக்கப்படும் வாக்குறுதிகள், உறுதிமொழிகள் எந்த அளவிற்கு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது என்பது கேள்விக்குரியே என அவர் தெரிவித்துள்ளார். மின்சார கட்டணங்களை மூன்றில் ஒரு பகுதியாக குறைப்பதாக கூறிய அரசாங்கம் மக்களின் அழுத்தம் காரணமாகவே இறுதியில் மின்சார கட்டணங்களை குறைத்தது என அவர் தெரிவித்துள்ளார். பாடசாலை உபகரணங்கள், காகிதாதிகளுக்கு வெட்வரி விதிக்கப்பட்ட காரணத்தினால் அவற்றின் விலைகள் உயர்வடைந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். வறுமையை ஒழித்து நாட்டை அபிவிருத்தி செய்வதற்கு இந்த அரசாங்கத்திற்கு தெரியவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எதிர்க்கட்சியில் இருக்கும்போது புதுப்பிக்கத்தக்க சக்தி வளம் பற்றி பேசிய அரசாங்கம் தற்பொழுது டீசல் மாஃபியாக்களின் கைதிகளாக மாறியுள்ளனர் என சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நாடளாவிய ரீதியில் இருபத்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கடும் வெப்பமான வானிலை நிலவும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
நாடளாவிய ரீதியில் இருபதுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் கடும் வெப்பமான வானிலை நிலவும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, தெற்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளிலும் இரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை நிலை வரை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. வெப்பத்தால் ஏற்படும் பக்கவாதம் போன்ற நோய்களை தவிர்க்க பின்வரும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. நிழலான இடங்களில் அடிக்கடி ஓய்வு எடுப்பதோடு அதிகளவு நீரை பருகவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிக வெப்பத்தால் பாதிக்கக்கூடிய வயதானவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் கவனமாக இருக்க எச்சரிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வெளியிடங்களில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனங்கள், குழந்தைகள் அல்லது சிறுவர்களை நீண்ட நேரம் தனித்து விட வேண்டாம் என்றும் முடிந்தளவு வெளியில் மேற்கொள்ளக்கூடிய செயற்பாடுகளை தவிர்த்துக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளது. வெளியில் செல்லும் போது வெள்ளை அல்லது வெளிர் நிற ஆடைகளை அணிந்து செல்லுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் வெப்பநிலை குறித்து வளிமண்டலவியல் திணைக்களம் தொடர்ந்து கணித்து வருவதாகவும் அது தொடர்பான உத்தியோகபூர்வ அறிவிப்புகளை அறிந்து கொள்ள பொதுமக்கள் வளிமண்டலவியல் திணைக்களத்துடன் இணைந்திருக்குமாறும் கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளனர்.
இந்திய பிரதமரின் விஜயத்தின் போது திறக்கப்பட்ட விவசாய சேமிப்பு வளாகம் இன்னும் செயற்படவில்லை என ஹர்ஷ டி சில்வா குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் சமீபத்திய விஜயத்தின் போது திறக்கப்பட்ட தம்புளையில் உள்ள வெப்பநிலை மற்றும் ஈரப்பதம் கட்டுப்படுத்தப்பட்ட விவசாய சேமிப்பு வளாகம் இன்னும் செயற்படவில்லை என்று எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குற்றம் சாட்டியுள்ளார்.
மோடி வருகையின் போது திறக்கப்பட்ட குறித்த இடத்திற்கு கண்காணிப்பு விஜயத்தை மேற்கொண்டு மேற்படி விடயத்தை ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் இந்த வசதி செயல்படும் நிலையில் இல்லாவிட்டாலும் அதன் திறப்பு விழாவை அறிவித்ததன் மூலம் பொதுமக்களை தவறாக வழிநடத்தியுள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். முந்தைய அரசாங்கத்தின் பெயர் பலகையை நீக்கிவிட்டு வேறொன்றை நிறுவுவதை தவிர இந்த அரசாங்கத்தால் உண்மையான முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை எனவும் ஹர்ஷ டி சில்வா சுட்டிக்காட்டியுள்ளார். இந்திய அரசாங்கத்தால் நிதியளிக்கப்பட்ட இந்த திட்டம் கடந்த ஐந்தாம் நாள் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியினால் திறந்து வைக்கப்பட்டது. பொருளாதார சீர்திருத்த அமைச்சராக ஹர்ஷ டி சில்வா இருந்த காலத்தில் அழுகக்கூடிய பொருட்களுக்கான குளிர்பதன சேமிப்பு வசதியாக குறித்த திட்டம் முதன் முதலில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தொடங்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அளிக்கப்படாத வாக்குகள் அளிக்கப்பட்ட வாக்குகளை விட அதிகமாக இருக்கும் என வஜிர அபேவர்த்தன தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் அளிக்கப்படாத வாக்குகளின் எண்ணிக்கை அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கையை விட அதிகமாக இருக்கும் என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். ஆளும் கட்சிக்கு வழங்கப்பட்டதாக ஒவ்வொரு வாக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு வழங்கப்பட வேண்டும் என்று தான் கேட்டுக்கொள்வதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். நாட்டில் பொருளாதார நெருக்கடி ஏற்படும் போதெல்லாம் ஐக்கிய தேசிய கட்சி முன்வந்து ஆட்சியை கைப்பற்றி பொருளாதார நெருக்கடியை சமாளித்து நாட்டை முன்னோக்கி அழைத்துச் சென்றதாகவும் வஜிர அபேவர்தன அதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் இலங்கை பொதுமக்கள் அந்த விடயத்தை மறக்க மாட்டார்கள் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். காலி உலுவிடி கோயில் உள்ள ஐக்கிய தேசிய கட்சி மாவட்ட அலுவலகத்தில் புத்தாண்டுக்கு பிறகு பணிகளை தொடங்கும் போது வஜிர அபேவர்தன இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கி ஒன்று கடற்கரை பகுதியில் வைத்து காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் கடற்கரை பகுதியொன்றில் வைத்து டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியொன்று ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. குருநகர் கடற்கரை பகுதியில் நேற்று இரவு குறித்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணம் மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவு காவல்துறையினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய நடத்தப்பட்ட சோதனையில் ஆயுதம் மீட்கப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்ட துப்பாக்கி பாவிக்கக்கூடிய நிலையில் இருப்பதாக ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறித்த சம்பவம் தொடர்பாக யாழ்ப்பாணம் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்காக கைப்பற்றப்பட்ட துப்பாக்கியை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் பாரப்படுத்த ஸ்ரீலங்கா காவல்துறையினர் நடவடிக்கைகளை எடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சியில் அரசு உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கிய காவல்துறையினரை மனித உரிமைகள் ஆணைக்குழு விசாரணைக்கு அழைத்துள்ளது.
கிளிநொச்சியில் கடந்த வாரம் நீர்ப்பாசன திணைக்களத்தில் பணியாற்றிய சாந்தபுரம் கிராமத்தைச் சேர்ந்த அரச உத்தியோகத்தர் ஒருவரை தாக்கிய ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரிகளை இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகம் விசாரணைக்கு அழைத்துள்ளது. கிளிநொச்சி சாந்தபுரத்தைச் சேர்ந்த அரச உத்தியோகத்தரான இளைஞனை கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலையத்தைச் சேர்ந்த இரண்டு ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர்கள் காரணமின்றி தன்னை தாக்கி கைவிலங்கிட்டதாக குறித்த இளைஞன் முறைப்பாடு செய்திருந்தார். குறித்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வருகின்ற இருபத்தி ஓராம் நாள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய அலுவலகத்திற்கு சம்பந்தப்பட்ட ஸ்ரீலங்கா காவல்துறை உத்தியோகத்தர்கள், கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறை நிலைய பொறுப்பதிகாரி மற்றும் கிளிநொச்சி மாவட்ட சிரேஷ்ட ஸ்ரீலங்கா காவல்துறை அதிகாரி ஆகியோரை விசாரணைக்கு வருமாறு மனித உரிமைகள் ஆணைக்குழு அழைப்பாணை விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
உயர் பாதுகாப்பு சிறைச்சாலை அதிகாரி கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.
பூசா உயர் பாதுகாப்பு சிறைச்சாலையின் முன்னாள் சிறைச்சாலை அதிகாரி பிரதத் தம்மிக்க சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பிரதான சந்தேக நபர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை இன்று பலபிடிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போது தடுப்பு காவலில் வைக்குமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. போலி கடவுச்சீட்டை பயன்படுத்தி தாய்லாந்தின் பாங்காக் நகரை நோக்கி செல்ல முற்பட்ட போது சந்தேக நபர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் அம்பலாங்கொட குளிவத்த பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி ஒரு அகவையுடைய விஜயமுனி லலந்த பிரிதிராஜ் குமார என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் தெற்கில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பலின் தலைவர் கரந்தனிய சுத்தா என்பவரின் பிரதான துப்பாக்கிதாரியாக இருந்தவர் என ஸ்ரீலங்கா காவல்துறையினரின் விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. இதேவேளை காலி தலகக பிரதேசத்தில் கடந்த மார்ச் மாதம் பதிமூன்றாம் நாள் இந்த துப்பாக்கிச் சூட்டு பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு பூசா சிறைச்சாலை அதிகாரி கொல்லப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
இனி சர்வதேச செய்திகள். காசாவில் தாம் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸின் முக்கிய தளபதிகளை கொன்றதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.
காசாவில் தாம் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தளபதிகளை கொன்றதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை காசா நகரில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் ஹமாஸின் ஷெஜாயா பெட்டாலியனின் சமீபத்திய தளபதி முகமது அல் அஜ்லா பலியானதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. குறித்த பெட்டாலியனின் ஐந்தாவது தலைவரும் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. ஷெஜயா பட்டாலியனின் தளபதி அஜ்லா ஏப்ரல் ஒன்பதாம் நாளன்று இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் தனது முன்னோடி ஹைதம் கலீல் கொல்லப்பட்ட பின்னர் ஒரு வாரத்திற்குள் அவருக்கு பதிலாக நியமிக்கப்பட்டவராவார்.
மாலைத்தீவில் இஸ்ரேல் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வசிக்கும் மாலைத்தீவில் இஸ்ரேல் சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலஸ்தீனர்கள் மீது இஸ்ரேல் தொடர்ந்து தாக்குதல் நடத்துவதை கண்டித்து இஸ்ரேலிய கடவுச்சீட்டை வைத்திருப்பவர்கள் மாலைத்தீவிற்குள் நுழைய அந்நாட்டு அரசு தடை விதித்துள்ளது. நாடாளுமன்றத்தில் இந்த சட்டம் அங்கீகரிக்கப்பட்ட சிறிது நேரத்திலேயே மாலைத்தீவு ஜனாதிபதி முகமது முய்சு இந்த சட்டத்திற்கு ஒப்புதல் அளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் பங்களாதேஷ், பாகிஸ்தானுக்கு அடுத்தபடியாக மாலைத்தீவும் தங்கள் நாட்டிற்குள் இஸ்ரேலிய கடவுச்சீட்டு வைத்திருப்பவர்கள் நுழைய தடை விதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.